எடப்பாடி வந்து இனி வந்து ஸ்கேப் கோட், அது பலியாடு தான் எடப்பாடி. நிச்சயமாக அதிமுகவில் வந்து எடப்பாடி பலியாடு. எடப்பாடி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கணும், நான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னா சசிகலாவும் ஓபிஎஸ் எல்லாம் உள்ளே வரக்கூடாது. போன தடவை ராஜ்யசபா தேர்தலில் தான் பிரச்சனை வந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமாம், தர்மருக்கு கொடுக்குறப்போ
தர்மரை நிற்க வச்சு ராஜ்யசபா தேர்தல் தான் பிரச்சனை வந்தது. அதே பிரச்சனை இப்போது இந்த ராஜ்யசபா தேர்தலில் வருது. இப்போ இந்த ராஜ்யசபா தேர்தலில் இவங்க வந்து பாஜக ஓட்டுகளை பெற்று இவங்க ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் தானே. 6 மாதத்துலன்னாரு, இப்போ ஜூன் ஜூலை மாதத்தில் அது வந்துடுது, தெரிஞ்சிடும், முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ்.
தெரிஞ்சிரும்ன்றீங்க.
அப்போது எடப்பாடிக்கு இனிமேல் பட்டு சாய்ஸ் கிடையாது. எடப்பாடி வந்து இவங்களை எல்லாரையும் அக்செப்ட் பண்ணணும், பாஜகவோட கூட்டணி அக்செப்ட் பண்ணணும், பாமகவோட கூட்டணி அக்செப்ட் பண்ணணும். இவர் வந்து தாவேக்காவோட ரகசியமாக நடத்தி கொண்டிருந்த பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, அதெல்லாம் காலி.